இரு இரு இரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் வச்சுருந்தோம் நீங்களே பார்த்தீங்களா? விடும்போது கூட நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இப்போ வெறும் நாலே நாலு ஜீப்ரா தான் இருக்குது. மீதி எல்லாம் செத்து போச்சு. ஃபில்டரில் மாட்டி சாவுது, சிலது கல்லில் மாட்டி சாவுது. உனக்கு எலும்போடது காப்பாற்றியாச்சு, அதுவும் செத்துருச்சு, இன்னொன்று செத்துருச்சு.
அது வந்து ஒன்று வந்து எலும்பு உடஞ்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மௌலி வந்து வாங்கியிருந்தோம்ல, அதில் பிளாக் வந்து
கமெண்ட்ல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க.
கமெண்டில் கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க?
கமெண்ட்ல வந்து யார் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீன் செத்துருச்சுன்னா நல்லா ஃபுட்டு போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you. நாங்கள் இனிமேல் நாங்கள்
கரெக்டாக தான் ஃபுட்டுலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே செத்து போச்சு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பாக்டீரியா மாதிரி பச்சை கலர்லலாம் இருக்குது.
யாரோ சொன்னீங்க, நாங்களும் தம்பி மீன் வளர்க்குறோம், எங்களோடது செத்து செத்து தான் போகுது, கவலைப்படாத அப்படின்னு யார் சொல்லியிருந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், பேர் எழுதி போடுங்க.
இந்த
நாங்கள் இப்போ டேங்கை க்ளீன் பண்ணுறோம்.
இப்போ நம்ம டேங்கை க்ளீன் பண்ணுறோம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இந்த செடியெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த ப்ளூ டப்பில் வந்து செத்து எலும்பு உடஞ்ச மீனை வந்து நாங்கள் போட்டு வச்சுருந்தோம்.
அக்கா லைட் ஆஃப் பண்ணு,
அந்த எலும்பு உடஞ்ச மீன் வந்து
நான் பார்க்குறேன்.
அடி இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த டப்பில் தான் அந்த எலும்பு உடஞ்ச மீன் போட்டு வச்சுருந்தோம். ஒரு 2 வீக்ஸ் 4 வீக்ஸ் நிறைய ஒரு மாதம் கூட இருந்திருக்கும்.
தண்ணி வருது.
ஒரு மாதம். இங்கே பாரு, மோட்டர்லேருந்து தண்ணி வருது.
மோட்ரு ஓடி ஏ.
மோட்ரு ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணுறது போட்டு.
இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடுவில் ஒரு காமெடி வேறு. மோட்டர் ஆஃப் பண்ணாமல் அது
எவனும் மாட்டவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
மாட்டினா தானே பிடிக்க முடியும். சரு சருன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஜீப்ரா வந்து எப்போவுமே ஆக்டிவாகவே இருந்துச்சு.
மாட்டேன்,
அப்பா வந்து மௌலி வாங்கலான்னு தான் சொன்னாங்க. ஃபஸ்ட் நாங்கள் இங்கேருந்து போகும்போதே ஜீப்ரா வாங்கலாம், ஏன் ஜீப்ரா வாங்கலாம்னா அது ஆக்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கப்பி மாதிரி குட்டியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும்னு சொல்லி வாங்கினோம். அது ஏன்னா அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்
இது கொண்டா
நான் தான் பிடிப்பேன்.
அங்கிட்டும் இங்கிட்டும். எங்கள் அப்பா வந்து இதுவே வாங்கிக்கலாம், மௌலி வாங்கிக்கலாம், மௌலி தான் அதிகமாக வாங்கினோம்.
கொண்டா அம்மா பிடிக்கிறேன் இரு. இந்த இதை எடுத்துடலாம், செடியை எடுத்துடலாம்டா.
எங்கள் அப்பா வெள்ளை மீனாகவே வாங்கிட்டு இருந்தாங்க, வெள்ளை மௌலியாகவே.
எடு டேய் கம்முன்று, தண்ணி நிறுத்து.
நிமிஷம் இருக்கு.
ஒன்று இப்படி ரெண்டு
இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. க்ளீன் பண்ணணும்னா மீனை பிடிச்சி வேறு டேங்கில் விட்டுட்டு வேறு ஒரு பக்கெட்டில் விட்டு திரும்ப
எடு எடு எடு. அவ்வளோ துள்ளுது துள்ளுது பார்த்து. அதெல்லாம் வெளியெல்லாம் துள்ளாது. இது போட்டு போட்டோம். ஏன் சாவலும் அடிக்க மாட்டேன். இப்போ நான் இந்த க்ரீன் தான் சூஸ் பண்ண போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல் கூட பாசம் பிடிச்சி கிடக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், க்ரீன் க்ரீனாக என்னமோ பாசம் பிடிச்ச மாதிரி தான் இருக்குது.
அதான் பாசாந்தான், ஃபில்ட்ரு தண்ணி தான் விட்டோம். இருந்தாலும் இப்படி இது என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஏ மீன் மேலே அடிக்காதடா, செத்துரும்.
போ
போப்பா போ.
ம்.
அது இல்லை, அதோட மோசமாக அதுதான். சொல்லு சொல்லு. ஐயோ ஐயோ, எடுத்துட்டு போ.
எனக்கு இப்போ
எல்லாம் முடிச்சுட்டு கூட போகலாம்.
ஆ,
வந்து நீங்கள் பேசாத ஃப்ரீயாக.
நாங்கள் போய் அங்கே வாக் பண்ணி, நாங்கள் பாட்டுக்கு வாக் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க முடிக்கிற வரைய.
ஓ.
நாங்களும் வாக் பண்ணிட்டு தான் இருந்தோம். மீன் தொட்டிக்குள்ள நினச்சிக்காதீங்க, ஃபுட்பால் கிளாஸில் இந்த மீன் ஆகும் தண்ணிக்குள்ளே போய் நீந்ததுக்கு.
ஃபோன் வருது.
இல்லையே,
போன் இங்கே தான் இருக்கு. ஆமாம், மிஸ்டேக்.
என்னங்க டேடி?
ஓ.
இது என்னன்னா வாட்டர் கிளியர். இதை விட்டோன்னா வாட்டர் ரொம்ப நாள் கிளியராகவே இருக்கும். ரொம்ப நாள் கழித்து தான் ஃபில்ட்ரு பாண்ட் ஒரு மாதிரி கலர் மாதிரி இருந்துச்சுன்னா கேவலமாயிரும்.
ஏ விட்டுட்டே இருக்காத,
ரெண்டு தான்,
ஏய் தண்ணியோட சேர்த்து விட்டுறாதீங்க.
ரெண்டு தான்.
நிறையா விட்டேன். ரெண்டு தான் மூணு தான் போய் சொல்லாத.
இங்கே பாருங்க இப்போ எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. எப்படி இருந்த டேங்க்கு வாட்டர் கிளியர் ரொம்ப விட்டுட்டியோ? இல்லை, ரெண்டு தான். ஊர் நோட்டு எங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் நமக்கு சேஃப்டி அங்கெல்லாம் வெளியே போயிடும். இங்கே பாருங்க எவ்வளோ. ஐ, நெக்ஸ்ட்டு க்ரீனு தான்.
அதெல்லாம் மாட்டி.
அது சர்ரு சருன்னு ஒரு ரெண்டா ஒன்று தான் ரெண்டா வேஸ்ட் இருந்துச்சா? நெக்ஸ்ட்டு பிளாக் தான் பிடிக்க முடியும். What are you doing, man? போயிடுச்சு. அது எல்லாம் சுற்றி போனாட்டி விட்டு ஒட்டி சுற்றி தான் போகுது. பிளாக் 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 தான். போ போ போ. வாங்க லைட் போட்டு பார்க்கலாம். ஓ பிளாக் கேம் ஒழிஞ்சுக்கிட்டான். லைட் போட்டு இந்தா வந்துட்டு போகிறாங்க பாருங்க. இதான் வெளியே வந்துட்டான்.
இது இருந்த டேங்கு எப்படி ஆகிடுச்சு பாருங்க.
எப்படி இருந்த டேங்க்கு எப்படி ஆக்கிடுச்சு பாருங்க. இது நாலே நாலு மீன். முதல்ல நிறைய மீன் வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் கழுவே இல்லை, அதனால அப்படி ஆயிடுச்சு.